இன்றைய தியானம் துன்ப நிழல். பொருளுக்கும் நிழலுக்கும் என்ன தொடர்போ அதே தொடர்பு எனக்கும் துன்பத்துக்கும் இடையில் உண்டு என்பதை எந்தையே உன் அருள் ஒளி புகட்டுக. தொல்லைகள் நம்மை விட்டு தொலைய மாட்டாவா என்ற ஏக்கம் வந்துவிடுகிறது. இரவு பகல் மாறி மாறி வருவது போன்று இன்பமும் துன்பமும் நம்மை வந்து அடைகின்றனவா? இல்லை. நிலைத்த இன்பம் ஒன்றே நமக்குச் சொந்தம். துன்பத்தை துடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. துன்பத்தின் பங்கை உள்ளபடி அறிய வேண்டும். சூரியனுக்கு நிழல் இல்லை. அருள் நிலையில் இருப்பவருக்கு துன்பம் என்றும் இல்லை. துன்பம் எனும் இருளும் இல்லை. இன்பமே என்னாலும் துன்பமில்லை. திருச்சிற்றம்பலம்.